வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம தேர்ட் டி டுவெண்ட்டியை பற்றி பார்க்கலாம். நியூசிலாந்து வர்சஸ் இந்தியாங்க. ரெண்டு ரெண்டு கேம் வந்து நம்ம ஜெயிச்சிட்டோம். மூணாவது கேம் வந்து கவுஹாத்தியில் நடந்தது. ஸோ நம்ம ஜெயிச்சிட்டோம்னா சீரீஸ் வந்து நம்ம வின் பண்ணிடுவோம். பாக்கி இன்னும் ரெண்டு மேட்ச் இருக்குது. அதனால வந்து ரொம்ப ஆவலாக வந்து எதிர்பார்த்துட்டே இருந்தோம். அங்கே டாஸ் போட்டாங்க. டாஸில் வந்து நம்ம தான் ஜெயித்தோம். அங்கே வந்து ரொம்ப டியூ இருக்கும், ப்ளஸ் வந்து பேட்டிங் பிச்சு வேறு, செகண்ட் பேட்டிங்னா டியூ இருக்கும்னு சொல்லிட்டு சூரியகுமார் யாதவ் என்ன பண்ணார், அவங்கள வந்து ஃபஸ்ட்டு நியூசிலாந்தை வந்து பேட் பண்ண சொல்லிட்டு, இதில் வந்து நம்ம வந்து வருண் சக்கரவர்த்தியும் அர்ஷதீப் சிங்க்கும் ரெஸ்ட் கொடுத்துட்டு பூம்ராவும் ரவி பிஷ்னாய், ஃபர்ஸ்ட் டைமாக ரவி பிஷ்னாய் வராரு, ரவி பிஷ்னாய் ரெண்டு பேரும் சேர்த்துருந்தோம். அங்கே வந்து ஜக்காரி ஃபோல்ஸ் எடுத்துட்டு ஜெமிசன் சேர்த்துட்டாங்க அவங்க நியூசிலாந்து. ஸோ ஓப்பனிங் வந்து இப்போ செய்ஃபெட்டும் கான்வேவும் வந்தாங்க. பார்த்தீங்கன்னா ஆரம்பமே வந்து ரொம்ப பேட்டிங் பிச்சு பயங்கரமாக அடிப்பாங்க, நம்ம சேசிங் நல்லா பண்ணணும் அப்படின்னு எதிர்பார்க்குறப்ப கான்வே வந்து ஒரு ரன்லேயே வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செய்ஃபெட்டும் வந்து ஒரு டுவெல் ரன்ஸு, அப்புறம் வந்து ரச்சின் ரவீந்திரா போன தடவை நல்லா விளையாண்டாரு. இந்த தடவை வந்து அவர் ஒரு நாலு ரன் அவுட் ஆயிட்டார். ஸோ வந்து பவர் பிளேலேயே மூணு விக்கெட், ஒரு தேர்ட்டி ஃபோர் ரன்ஸ்க்கு வந்து மூணு விக்கெட் போயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து இவ்வளோ ரொம்ப மோசமாக ரன் எடுத்துருக்குறாங்க பவர் பிளேல. அதுக்கப்புறம் வந்து சாப்மேனும் கிளென் ஃபிலிப்ஸும் விளையாண்டாங்க. ஸோ கிளென் ஃபிலிப்ஸ் வந்து கொஞ்சம் விக்கெட் போனாலும் அவர் நல்லா கொஞ்சம் விளையாண்டுட்டு இருந்தார். சாப்மேனும் பரவாயில்ல. அப்புறம் சாப்மேன் அவுட் ஆகிட்டாரு முப்பத்தி ரெண்டு ரன்னு. அதுக்கப்புறம் கிளென் ஃபிலிப்ஸும் வந்து ஃபார்ட்டி எயிட் ரன்ஸ், ஃபிஃப்டி கூட போடல, ஃபார்ட்டி எயிட் ரன்ஸில் வந்து அவுட் ஆகிட்டார். இந்த ரெண்டு விக்கெட்டையும் வந்து ரவி பிஷ்னாய் தான் எடுத்தார். அதுக்கப்புறம் வந்து சாண்ட்னர் வந்து அவர் ரெண்டு மேட்சும் ஓரளவு நல்லா தான் விளையாண்டாரு, நாட் அவுட்டில் இருந்தார். இதில் வந்து டுவெண்ட்டி செவன் ரன்ஸுக்கு அவுட் ஆகிட்டார். டேரி மிச்சல் ஃபோர்டீன் ரன்ஸ். அப்புறம் பின்னாடி வரவங்களாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து மொத்தமே பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஓவர்ஸில் one fifty three for nine. பாருங்க எவ்வளோ எவ்வளோ லோ ஸ்கோரு. த்ரீ ஹண்ட்ரட் எடுத்தாங்க, த்ரீ ஹண்ட்ரட் தான் எடுத்திருந்தாங்க. அவ்வளோ run, sorry three hundred two hundred வச்செல்லாம் எடுத்திருந்தாங்க. அவ்வளோ இருக்க சமயத்தில் இது வந்து ஒன் ஃபிஃப்டி ரொம்ப ரொம்ப லோ ஸ்கோர். இது ரொம்ப ஈஸியான டார்கெட் இந்தியாவுக்கு. ஸோ ஒன் ஃபிஃப்டி ஃபோர் எடுத்தால் வின் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம பேட் பண்ண வந்தோம். அதுக்கு முன்னாடி வந்து பூம்ரா வந்து மூணு விக்கெட் எடுத்திருந்தாரு. அப்புறம் வந்து ரவி பிஷ்னாய் ரெண்டு விக்கெட்டு, அப்புறம் வந்து ஹர்திக் வந்து ரெண்டு விக்கெட்டு, ஹர்ஷித் ராணா ஒரு விக்கெட், குல்தீப் யாதவ் விக்கெட் எடுக்கல, இவரும் துபேவும் பவுல் பண்ணால் விக்கெட் எடுக்கல. ஸோ ஒம்பது விக்கெட் போயிடுச்சுங்க. அடுத்து ஒன் ஃபிஃப்டி ஃபோர் டார்கெட்டில் வந்து விளையாடுறதுக்காக நம்ம வந்து அபிஷேக் சர்மாவும் சஞ்சு சாம்சனும் வந்தாங்க. ஸோ சஞ்சு சாம்சன் வந்து ரெண்டு மேட்ச் சரியாக விளையாடல. இந்த ஏன்னா சிஎஸ்கே வேறு வாங்கியிருப்பாருங்க அவரை. அதனால வந்து அவர் வந்து நல்லா விளையாடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்க சமயத்தில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து இது வந்து ரொம்ப மோசம், டக் அவுட் ஆகிட்டாருங்க. ஃபஸ்ட்டு பால்லேயே வந்து அவுட் ஆகிட்டார். ஸோ இது வந்து செவன்த் டைம் வந்து அவர் டக் அவுட் ஆகுறதுங்க. கோலியும் இது மாதிரி வந்து டி டுவெண்ட்டியில் வந்து ஏழு தடவை டக் அவுட் ஆகிட்டாரு. அதே மாதிரி இவரும் ஆயிருக்காரு. ஜாஸ்தி ஹையஸ்ட் யாருன்னா ரோஹித் சர்மா, அவர் வந்து டுவெல் டைம்ஸ் வந்து டக் அவுட் ஆயிருக்காரு. ஸோ இது வந்து இவரும் வந்து அவுட் ஆயிட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அபிஷேக் சர்மா இஷான் கிருஷ்ணன் விளையாண்டாங்க. இந்த தடவை வந்து அவ்வளோ பயங்கர அதிரடியாக விளையாடுறாங்க. இது மாதிரி ஆட்டம் வந்து நம்ம பார்த்ததே கிடையாது.
இதில் வேணால் விளையாடுவாங்க, ஐபிஎல் விளையாடுவாங்க. ஆனால் இது மாதிரி மேட்ச்சில் விளையாண்டது கிடையாது. ரொம்ப ஒரு ஆட்டத்தோட அந்த ஆட்ட முறையை, அணுகுமுறை, அந்த பாணியே வந்து வேற மாதிரி ஆயிடுச்சுங்க. எல்லாம் பயங்கர அதிரடி தான் எல்லாமே, ஒரு போர்க்களம் மாதிரி அப்படி. அதுவும் அபிஷேக் சர்மாலாம் பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் பால்ஸில் வந்து ஃபிஃப்டி போட்டிருக்காரு. செகண்ட் ஃபாஸ்டஸ்ட் ஃபிஃப்டிங்க. இதில் ஃபஸ்ட்டு யாருன்னா யுவராஜ் சிங் வந்து டுவெல் பால்ஸில் வந்து ஃபிஃப்டி போட்டார். அதான் ஃபாஸ்டஸ்ட் இந்தியாவில் வந்து ஃபாஸ்டஸ்ட் ஃபிஃப்டியாக இருந்தது. இவர் செகண்ட் அபிஷேக் சர்மா ஃபோர்டீன் பால்ஸில் வந்து ஃபிஃப்டி போட்டார். ஸோ போட்டுட்டு டுவெண்ட்டி பால்ஸில் வந்து சிக்ஸ்டி எயிட் ரன்ஸ் எடுத்து நாட் அவுட்டுங்க. இஷான் கிஷன் வந்து ஒரு இருபத்தெட்டு ரன் எடுத்துட்டு அவுட் ஆயிட்டார். பதிமூணு பால் டுவெண்ட்டி எயிட் எடுத்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் சூரியகுமார் யாதவ் வந்தார். அவர் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் பால்ஸில் வந்து ஃபிஃப்டி செவன் எடுத்து not out. So ரெண்டு விக்கெட் போய் ஜஸ்ட் டென் ஓவர்ஸ் டென் ஓவர்ஸில் வந்து ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் எடுத்து வின் பண்ணியிருக்கோம். இது வந்து அன்பிலீவபிள்ங்க. ரொம்ப ரொம்ப அது எவ்வளோ பெரிய டீம் கிட்ட ஒரு பத்து ஓவரில் வந்து எடுத்திருக்காங்க, நம்பவே முடியல. நம்ம அது மாதிரி எடுத்தது கிடையாது. ஒரு வேர்ல்டு ரெக்கார்டுங்க அது. ஒரு அறுபது பால் பாக்கி இருக்கிறப்ப ஒரு பெரிய வேர்ல்டில் வந்து நம்ம பெரிய டீம் கிட்ட நம்ம வந்து அறுபது பால் வந்து அதாவது பத்து ஓவர் சிக்ஸ்டி பால்ஸ் மீதம் வச்சுட்டு அந்த ஸ்பேர் வச்சு நம்ம வந்து வின் பண்ணியிருக்கோங்க. வந்து ரொம்ப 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 ஒரு அதிசயம். அவ்வளோ ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம்னு வச்சுங்க. இதுக்கு முன்னாடி வந்து வெஸ்ட் இண்டீஸ் வந்து ஒரு தேர்ட்டி செவன் பால்ஸ் பாக்கி இருக்கிறப்ப வின் பண்ணியிருக்கு சவுத் ஆஃப்ரிக்காட்ட. இங்கிலாந்து கூட வந்து ஒரு தேர்ட்டி த்ரீ பால்ஸ் பாக்கி இருக்கிறப்ப ஒரு டீம்கிட்ட வந்து வின் பண்ணியிருக்கு. அதுதான் இருந்தது. இப்போ நம்ம வந்து சிக்ஸ்டி பால்ஸ் ஸ்பேர் வச்சு பத்து ஓவரில் வந்து எடுத்திருக்கோம். ஒரு ஹரிபரியே கிடையாது. நார்மலாக கூட விளையாண்டுருக்கலாம். ஏன்னா அவங்க என்னன்னா அவங்க வந்து விளையாடுறத முறையை வந்து மாற்றிருக்கிறாங்க வேர்ல்டுக்கு வரப்போது. ஸோ எல்லாரும் ஒரே மாதிரி தான் விளையாடுவாங்க. உங்களுக்கு விளையாடுறப்ப எந்த டீம் வேணுமோ வின் பண்ணணும்னு தெரியாது. ஆனால் நம்ம வந்து ஆட்டத்தோட பாணியை மெத்தடை மாற்றிட்டோம்னா அது வந்து உதவும் சொல்லிட்டு சூரியகுமார் யாதவ் பேசுறப்ப அதான் சொல்லியிருக்கிறார். எப்படின்னா, இதுதான் எங்கள் ஆட்டம், ஃபர்ஸ்ட் பேட்டிங்கும் செகண்ட் பேட்டிங்கும் எப்படி இருந்தாலும் நாங்கள் இது மாதிரி தான் ஆட போகிறோம் சொல்லி முடிவு பண்ணி வந்திருக்கிறாங்க. அதுதான் ப்ராக்டிஸ் பண்ணி முடிவு பண்ணி அவர் கூட சொன்னார்ல, நான் வந்து ஆட்டத்தை மாற்ற மாட்டேன்னு அவரும் சொல்லியிருந்தார், ஸ்கையும் சொல்லியிருந்தார். நான் ஆட்டம் மாட்ட மாட்டேன், அதே என்னுடைய எப்படி விளையாடணும் அந்த முறையை மாற்ற மாட்டேன், சரியா இல்லைன்னா திருப்பி நெட் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு நான் திருப்பி வந்து விளையாடுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ அது பிரகாரம் வந்து இந்த டைப்ல தான் நாங்கள் விளையாட போகிறோம், இதே மாதிரிலாம் தான் விளையாட போகிறோம். ஸோ ஸோ டி டுவெண்ட்டியில் வந்து இதே மாதிரி அதிரடியாக தான் விளையாட போகிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை சொல்கிறேன், ஒரு வேளை வந்து இருபது ரன்னுக்கு வந்து ஒரு மூணு விக்கெட் போச்சு, இல்லை நாற்பது ரன்னுக்கு வந்து நாலு விக்கெட் போச்சு அப்படின்னா அதுக்கு தகுந்தாப்புல வேற மாதிரி விளையாட ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக பேசுறாரு. அதுக்கு தகுந்தாப்புல நாங்கள் ஆட்ட முறையை வந்து அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப நம்ம மாற்றி விளையாண்டுருவோம். ஆனால் வந்து டி டுவெண்ட்டியில் வந்து அடுத்த கட்டத்துக்கு அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு இது இந்த அணுகுமுறை தான் சிறந்தது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார், சூரியகுமார் யாதவ் சொல்லியிருக்கிறார். அப்புறம் நியூசிலாந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டிங் பிச்சு, அவங்க வந்து பெரிய டீமு, ஸோ சூப்பராக விளையாடுவாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப அவங்க ரன் எடுக்க அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. கஷ்டப்பட்டு இதில் வந்து ரவி பிஷ்ணாய் பூம்ரா ரொம்ப சொன்னோம். இல்லை எக்கானமி ரேட் வந்து பூம்ராவுக்கும் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் தான், சாரி ஃபோர் பாயிண்ட் டூன்னு நினைக்கிறேன். ரவி பிஷ்னாய்க்கும் பார்த்தீங்கன்னா நாலு ஓவர் போட்டு பதினெட்டு ரன்னு கொடுத்து ரெண்டு விக்கெட் எடுத்திருக்காரு. முக்கியமான wicket Chapman and Glenn Phillips ரெண்டு விக்கெட்டும் எடுத்திருக்காரு. ஸோ ரெண்டு பேர் தான் ரொம்ப ஒரு ஒரு வின் பண்ணுறதுக்கு, ஏன்னா பேட்டிங் பிச்சில் அவங்கள வந்து அதான் சொல்லுவாங்க, பேட்டிங் பிச்சில் அபிஷேக் சர்மா கொடுத்துருக்கலாமே, அது man of the player of the match அப்படின்னு சொல்கிறப்ப என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து பேட்டிங் பிச்னால எல்லாருமே நல்லா அடிப்பாங்க அப்படிங்கிறப்ப அதில் வந்து கண்ட்ரோல் பண்ணி ஒரு விக்கெட் எடுத்துருக்கிறாரு. ஸோ அதனால பும்ராவுக்கு பிளேயர் ஆஃப் the match கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து அந்த அளவு வந்து சூப்பராக விளையாண்டு இவங்க வின் பண்ணியிருக்கிறாங்க. இதில் வந்து சாப்மேன் என்ன சொல்லியிருக்காருன்னா, உலகத்திலேயே வந்து ரொம்ப ஒரு தலை சிறந்த ஒரு பெரிய ஒரு சூப்பரான டீம் கிட்ட வந்து நாங்கள் விளையாடுறோம். டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்கு இதை விட ஒரு எங்களுக்கு பெரிய பெரிய ப்ராக்டிஸ் இருக்க முடியாது. ஏன்னா வேர்ல்ட்லேயே வந்து the best team கூட விளையாடுறப்ப இதுதான் எங்களுக்கு ஒரு ப்ராக்டிஸ் மேட்ச் மாதிரி அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. அதான் நாங்கள் இந்த சீரீஸ் முடியறதுக்குள்ளே நாங்கள் வந்து ஒன்றரை நல்ல விஷயத்த வந்து ரெண்டு மூணு விஷயத்தை இவங்ககிட்ட வந்து கற்றுப்போம் அப்படின்றாங்க. நான் உடனே சொல்லிட்டு போய் வேர்ல்டு கப் விளையாட போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார் அவர். ஸோ இதாங்க ஓவராலாக இதான் இந்த இந்த மேட்ச் சம்மரி. அவ்வளோ சூப்பராக வந்து உண்மையிலேயே இது வந்து அன்பிலீவபிள் தாங்க. ஏன்னா இந்தியா வந்து இப்படி விளையாடுன்னு சொல்லவே முடியாது. எவ்வளோ இதாக இருந்தால் கூட கடைசி வரைக்கும் கொஞ்சம் கொண்டு போய் ரெண்டு மூணு ஓவர் மிச்சம் வச்சு அப்படி தான் விளையாடுவாங்க. இந்த மாதிரி இதில் வந்து அவங்க அந்த அளவு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு ப்ராக்டிஸ் மேட்ச் மாதிரி விளையாண்டுருக்காங்கன்னு தெரியுது. ஸோ வேர்ல்டு கப்லேயும் இதே மாதிரி அப்ளை பண்ணாங்கன்னா, இதே மாதிரி விளையாண்டாங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம சீரியஸ் வின் பண்ணிட்டோங்க. அடுத்தது வந்து இன்னும் ரெண்டு நாளைக்கு வந்து விசாகப்பட்டினத்தில் வந்து நாலாவது மேட்ச் நடக்குது. அது வந்து எப்படி விளையாடுறாங்கன்னு பார்ப்போம். இதே மாதிரி வந்து செகண்ட் பேட்டிங்கும் வந்தாலும் எப்படி விளையாடுறாங்கன்னு பார்க்கணும் கண்டிப்பாக. அவ்வளோதாங்க. இது வந்து சஞ்சு சாம்சனோட இதுதான் வந்து ரொம்ப கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா இப்படியே விளையாண்டுட்டு இருந்தாரு அப்படின்னு சொன்னோம்னா அப்புறம் அவர் வந்து டீம்ல வந்து எடுத்துருவாங்களோ என்ன தெரியல, அது ஒரு விஷயம். ஸோ அவர் வந்து இனிமேயாச்சும் நெக்ஸ்ட் மேட்ச்லயாச்சும் கொஞ்சம் நல்லா விளையாடணும், அவ்வளோதாங்க. இதில் வந்து மூணு மேட்சுக்கு மட்டும் தான் இவரு கிடையாது, நம்ம திலக் வர்மா இல்லை, கொஞ்சம் இன்ஜரி அப்படிங்கிறனால அடுத்த ரெண்டு மேட்ச் வருவார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவர் வரல, ஏன்னா வேர்ல்டு கப் வரனால அவருக்கு விளையாட வரல. அதுக்கு பதில் ஸ்ரேயஸ் ஐயரை சேர்த்துருந்தாங்க, ஆனால் அவருக்கு பிளேயிங் லெவலில் இல்லை. ஸோ இன்னும் ரெண்டு மேட்சும் திலக் வர்மா வரமாட்டார். இதாங்க மேட்ச் சம்மரி. நாளைக்கு மேட்ச் எப்படி விளையாடுறாங்கன்னு பார்த்துட்டு நம்ம அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்து கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.